2025 புத்தாண்டை வரவேற்று திருவாரூர் கோவில்களில் பொதுமக்கள் பக்தர்கள் வழிபாடு செய்தனர். 2024ஆம் ஆண்டு வெகு சிறப்பாக நிறைவடைந்து 2025ஆம் ஆண்டு பிறந்துள்ளது. இதனையொட்டி திருவாரூர் புகழ்பெற்ற ஸ்ரீ தியாகராஜ சுவாமி பெரிய கோவில், திருவாரூர் பழனியாண்டவர் முருகன் கோவிலில் ஏராளமான பொதுமக்கள் பண்டிகை திருநாள் போல் புத்தாடைகள் அணிந்து 2025ஆம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்று சிறப்புடன் வாழ சுவாமி தரிசனம் செய்தனர்.
2024ஆம் ஆண்டு எப்படி சிறப்பாக முடிந்ததோ அதுபோல் 2025ஆம் ஆண்டும் சிறப்பாக இருக்கிறதாக இந்த வரவேற்று இந்த திருவாரூர் பெரிய கோயிலில் தியாகராஜர் வழிபட்டு குடும்பத்தோடு வந்திருக்கின்றோம். கடந்த ஆண்டு போல சிறப்பாக இருப்பதற்காக நான் இந்த திருவாரூர் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு உலக அளவில் மக்கள் எல்லாம் நன்மை நல்ல விதமாக இருக்கணும். இயற்கை இடர்பாடு இல்லாமலும் நோய் நொடி இல்லாமலும் மக்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக இந்த தியாகராஜர் வழிபட்டு வேண்டிக்கிட்டு வந்திருக்கேன். அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்கேன்.